வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back Shankar Official. இன்றைக்கி தான் நம்ம வீடியோவில் நம்ம myv three ads வழக்கு சம்பந்தமாக குற்ற அறிக்கை நீதிமன்றத்தில் நம்பர் ஆவதில் என்ன சிக்கல், ஏன் காலதாமதமாகிறது என்பது பற்றிய சில விவரங்கள் வந்து எனக்கு மேலே அப்ளைன்லேயோ சில உறுப்பினர்களையோ விசாரித்து யூடியூப் சேனல் வாயிலாகவும் கேதர் பண்ணி சில தகவல்களை உங்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன். அதாவது எனக்கு கிடைச்ச தகவல் படி ஆறு நவம்பர் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விசாரணை நீதிமன்றத்தில் குற்ற அறிக்கை தாக்கல் செய்ததாக தகவல் கிடைத்தது. பின்பு நீதியரசர் வந்து அந்த அறிக்கையை வந்து சரிபார்த்து ஒரு தவறுகளை சில தவறுகளை வந்து சுட்டிக்காட்டி இதை சரி செய்து நீங்கள் மீண்டும் வந்து முறைப்படி தாக்கல் செய்யுங்கள்னு சொல்லி அறிவுறுத்தியதாக தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. அதை வந்து பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அவங்க யூஓடபிள்யூக்கு நீதியரசர் திருப்பி அறிவுரை சொல்லி இந்த தவறுகளை திருத்தி நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் என சமர்ப்பித்ததாக தகவல்கள் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே தான் வந்து குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் விசாரணை நீதிமன்றத்தில் நம்பராவதில் தாமதம் ஏற்படுகிறது என்பதற்கான காரணத்தை அறிய முடிகிறது. அடுத்த தகவல்கள் வந்து நம்முடைய உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்து சில முயற்சிகளை வந்து, அதாவது myv three மேலே அபரிதமான நம்பிக்கை கொண்டவர்கள், வருமானம் பெற்றவர்கள், இந்த எம்எல்எம் அப்படிங்கிற அந்த பல்கி பெருகும் வியாபாரத்தை சட்ட ரீதியாக உணர்ந்து புரிஞ்சவங்களோ ஒன்று கூடி சில விஷயங்களை வந்து அதாவது வந்து சங்கங்களை ஏற்படுத்தி அதை பதிவு செஞ்சு மெயினாக அதுக்கு முழு முயற்சியாக முன் முன்முயற்சியாக இருந்தவங்க மோட்டோ மாஸ்டர் யூடியூப் சேனல் அந்த அண்ணா வந்து அதிதீவிர முயற்சியால் Karthikeyan seven nine YouTube channel அண்ணாவும் இன்னும் சில நண்பர்கள் myv three ads நண்பர்களெல்லாம் இணைஞ்சு அதை முறைப்படி வந்து சிரமப்பட்டு புதிய தலைமுறை நலச்சங்கம்னு சொல்லி போன வீடியோவில் அதை பற்றி தெளிவாக போட்டிருப்பேன். கூட்டம் நடத்தி சட்டப்படி பதிவு பண்ணி அதை ஒரு டீமே, ஒரு அட்மின் டீமே அந்த மோட்டோ மாஸ்டர் அண்ணா தலைமையில் டெலிகிராம் சாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து நான் தெரிவித்தேன். நானும் வந்து உறுப்பினர் சாருக்கு அதுக்கு அவங்க கைட்லைன்ஸ் பிரகாரம் கேட்குறத கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு தகவல், நீங்கள் உறுப்பினர்கள் வந்து myv three ads மீட்பதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கான தகவல். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து நம்ம myv three ads மார்க்கெட்டிங்னால பலனடைஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அது யார் வந்து வெளியே பெரும்பாலானவங்க வந்து காட்டிக்கிறது இல்லை. இப்போது நம்ம விளம்பரம்லாம் நிறைய பார்த்துருப்போம். My we three நல்லா இயங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்லேயே வந்து சுவரில் விளம்பரம் பண்ணி, அதாவது மாதம் எனக்கு இரண்டு லட்சம் வருமானம் அப்படின்னு my we three logo போட்டு சம்பாரிச்சவங்கெல்லாம் உண்டு. அவங்களாம் இந்த மாதிரி இயக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அதை சட்டப்படி பதிவு பண்ணி நம்ம வந்து அந்த நிறுவனத்தை மீட்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தோணலை. அந்த ஒரு உணர்வு அவங்களுக்கு வரலை. இவங்க மோட்டோ மாஸ்டர் அவங்களுக்கு தான் வந்திருக்கு, சரிங்களா? அது கூட இணைஞ்சு இவங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நமக்கு ஒரு ஆச்சரியமாகவோ ஒரு வியப்பத்தக்க செயலாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சட்ட போராட்டம். அப்படி ஒரு சங்கம் ஆரம்பித்து அந்த சங்கத்தை அரசாங்கத்தில் பதிவு பண்ணி நம்ம வந்து சங்கத்தின் மூலமாகவே சங்கத்தில் வக்க வழக்கறிஞர்கள் வந்து நியமித்து நம்ம சட்டப்படி வந்து மீட்க மீட்பதற்கு உரிமை கோரலாம், வழக்கு தாக்கல் செய்யலாம், சரிங்களா? இது ஒரு வழிமுறை இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி தான் ஒரு அவங்கவுங்க மனநிலை. ஏன்னா வருமானம் பெற்றவர்கள் தான் செய்ய முடியும். ஆனால் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாரும் முன் வராத கா கருது அவங்க வராத காரணம் நமக்கு என்னன்னு தெரியாது. பயம், அறியாமை எத்தனையோ இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அவங்க மோட்டோ மாஸ்டர் நான் வந்து ஒரு முயற்சி செஞ்சு கார்த்திகேயன் செவன் நைன் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு டீமாக அவங்க செயல்படுறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. அது வந்து சேர்றவங்க விருப்பப்படுறவங்க நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க மெயினாக க்ரௌ நம்பர் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன வேணுங்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு அப்படி ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கிறவங்க மட்டும், கட்டாயம் கிடையாது. என்னுடைய சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த மோட்டோ மாஸ்டர்னாவுடைய welcome link, அது வந்து பிடிஎன்எஸ் welcome group அப்படின்னு இருக்குங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணி ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை தான் யாராக இருந்தாலும் டச் பண்ணணும். மறுபடியும் நீங்கள் டெமோவெல்லாம் டச் பண்ணி பார்க்கக்கூடாது. ரெண்டாவது முறை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது லிங்க் எக்ஸ்பீரியன் தான் உங்களுக்கு அது ஷோ ஆகும். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த டீமோட ஜாயின் பண்ணி சங்கத்தில் சேர்ற மாதிரி இருந்தாலும் சேர்ந்துக்கலாம். இது கட்டாயம் கிடையாது, உங்கள் விருப்பம் தெளிவாக சொல்லிக்கிறேன், சரிங்களா? அது டெலிகிராம் லிங்க் தான். டெலிகிராம் சாட்டில் தான் அவங்க ஒரு டீமாகவே செயல்பட்டுருக்குறாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த கைடு பிரகாரம் நடந்துக்குங்க. ஓகே, அடுத்த தகவல் என்னங்கன்னா, நம்ம my we three ads நிறுவனம் இயங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அந்த we three ஆன்லைன்னு முதலே அவங்க குருஜின்னு சொல்லுவாங்க, விஜயராகவன் சார், அவர் நம்முடைய எம்டி my we த்ரீயை உருவாக்கின எம்டி, இவங்க எல்லாமே வந்து பொதுவாக ஒரு வழிபாட்டு தலத்தை நோக்கி செல்லு செல் சென்று வழிபடு வழிபடுவது உண்டுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது இந்த திண்டுக்கலுக்கு அருகே இருக்கக்கூடிய நாயோடை டேம் அருகில் அங்கே வந்து வராகியம்மன் அந்த வழிபாட்டுத்தலம் இருக்குதுங்க, இந்து மத வழிபாட்டுத்தலம். அதில் வந்து அவர் வழிபாடு செய்வதும் உறுப்பினர்கள் டைரக்டர்ஸ்கெல்லாம் வந்து விருப்பப்படுறவங்கள அங்கே அழைச்சி செல்வார். அங்கே ஒன்று கூடி அந்த பக்தியிலலாம் கலந்துக்குவார். அதனால் அந்த இடங்களில் வந்து இப்போது இக்கட்டான சூழ்நிலையில் நம்முடைய ஸ்டோர் ஓனர்கள் ஸ்டோர் ஓனர்கள் உரிமையாளரும் எல்லாம் ஒன்று கூடி எம்டிஏ எம்டியும் வருவதாக, எம்டியை பார்த்து சந்திப்பதாகவும் தகவல் இருந்ததாக நமக்கு கிடச்சிருந்துச்சி மீடியா வாயிலாக, மூத்த உறுப்பினர்கள் வாயிலாகவும். ஆனால் அது வந்து நம்முடைய வழக்கு குற்றப்பத்திரிக்கை தாக்கலாகி நம்பர் ஆகி நம்பர் ஆனதுக்கப்புறம் நாம் சந்திச்சுக்கலாம், இப்போ வேண்டான்னு ஒத்தி வச்சதாகவும் தகவல்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அது என்னென்னா, நம்ம இப்படி கடுமையான பொருளாதார சிக்கல் இருக்கிற ஸ்டோர் எடுத்து நிறையா அவங்க அவங்களுக்கு சிக்கல்கள், பொருளாதார சிக்கல், கடும் சிக்கல்கள் வந்திருக்கு. ஸ்டோர் ஓனருக்கு வாடகை கொடுக்க முடியாமல் சில பொருள்கள் கூட அவங்களுக்கு தேக்கம் அடைஞ்சிருக்கலாம், எக்ஸ்பீரியாக இருக்கலாம், இப்படி பல இன்னல்கள் இருக்கலாம். அதனால் அவங்க ஒரு ஓனர்களெல்லாம் வந்து ஒன்று கூடி அந்த பழைய நம்முடைய நிறுவன வழிபாட்டு தலத்தில் ஒன்று கூடி எம்டியை சந்திக்க முயற்சி மேற்கொள்ளலான்னு ஒரு திட்டத்தை தீட்டினாங்க. ஆனால் அது எம்டியுடைய ஆலோசனையே எதுவோ தெரியல, மூத்த உறுப்பினருடைய தகவல் பிறகுப்படி அது சார்ஜ் ஷீட்டு வந்து உள்ளே போயிருக்குங்க. அது நம்பர் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை சந்திப்பு நிகழ்ச்சியை நிகழ்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த தகவலும் வந்து நம்ம சேனல்ஸ் வாயிலாக மக்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எப்போ நம்ம சேனல் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணாலே ஒருத்தர் வந்துடுவார் கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு. அதாவது பார்த்திங்கன்னா சதுரங்க வேட்டை வேட்டைன்னு சொல்லி சொல்லி கமெண்ட் பண்ணுவார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மெயில் ஐடி பார்க்கும்போது அவர் ஏதோ ஒரு பட்டை ராமம் அந்த நாமம் லோகோ போட்டு வைகை மொபைல்ஸ்ன்னு போட்டிருப்பார். இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா யாருன்னு தெரியல, எங்கே பார்த்தாலும் நம்ம வீடியோ போட்டால் கீழே வந்துடுவார் உடனே கமெண்ட் பண்ணுறதுக்கு. சதுரங்க வேட்டை சதுரங்க வேட்டை சதுரங்க வேட்டைன்னு எல்லா பக்கமும் போட்டு வச்சுருவார். இதில் இவருக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவருக்கு என்ன சொல்ல வரேன்னா, வைகை மொபைல்ஸ் எதை மொபைல்ஸ் கடை வச்சுருப்பாராட்ட தெரியுது இவர் சதுரங்க வேட்டை அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவர். இவரை பற்றி இப்போ மொ மொபைல் கடை வச்சுருக்காரு, இவர் இப்போ மொபைலில் ஏதோ ஃப்ராடு பண்ணுறாரு, சர்வீஸுக்கு வர மொபைலெல்லாம் கழட்டி ஐசியெல்லாம் மாற்றுறாரு, போர்டெல்லாம் மாற்றுறாரு, ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். புகார் கொடுத்தா இவருக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சல் ஏற்படும், சரிங்களா? இவர் தொழிலில் வந்து ஒரு பொய்ப்பொழியை போடும்போது அதை அவர் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால் எதுக்காக அவர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாருன்னு தெரியல. வேணா அவர் தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தைரியம் இருந்தால் நமது நிறுவனத்தை பற்றி, நம்ம எம்டி பற்றி, நம்ம நிறுவனத்தினுடைய செயல் திட்டங்களை பற்றி, இந்த எம்எல்எம்ங்கிறது வந்து மோசந்த அப்படின்னு அவர் சொல்ல சொல்லு. ஏன்னா நம்ம நாட்டில் பல்கி பெருகும் வியாபாரம் சட்டப்படி அனுமதி, அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். இன்னும் எத்தனை பேர் தெரிஞ்சுக்கிறாங்கிறது தெரியல.
அந்த பல்கி பெருகும் வியாபாரத்தில் ரெண்டு விதமான நிலைகள், நிலை கோட்பாடுகள் தான் வந்து அரசாங்கம் வேண்டாங்குது. அதாவது வந்து கட்டாய கால நிர்ணயம், நிர்பந்தித்தல், பான்சிஸு பிரமிட்ஸு, இதை தான் வேண்டாங்கிறாங்க. எம்எல்எம் பான்சிஸ் பிரமிட்ஸ் மட்டும்தான் சட்ட விரோதம். எம்எல்எம் வந்து சட்டப்படியான ஒரு வியாபாரம் தான். அது அவர் தெரிஞ்சிருக்குமா இல்லை மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா நமக்கு தெரியல. அதனால் அவர் வந்து தைரியம் இருந்துச்சுன்னா நம்ம நிறுவனத்தை பற்றி, நம்ம எம்டியை பற்றியோ செயல் திட்டத்தை பற்றியோ தைரியம் இருந்தால் ஒரு யூடியூப் சேனல் போட சொல்லுங்கள். இது வந்து சதுரங்க வேட்டை, சதுரங்க வேட்டைன்னு இப்போ நான் எப்படி வீடியோ போட்டு இந்த மாதிரி தெளிவாக சொல்கிறேன், அவர் வந்து இது சதுரங்க வேட்டை எப்படி இப்படி போவாங்க அப்படின்னு முன்னுதாரணமெல்லாம் சொல்லி போடுங்க. அவர் அப்படி போடல இல்லையா? ஒரு விரிவான சிந்தனையாளராக இருந்துச்சுன்னு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாரு இல்லை நிறுவனத்தை பற்றி. ஏன்னா நிறுவனம் முறையாக பதிவு பண்ணி சரியாக ஜிஎஸ்டி பொருள்கள் ஊற்றுறதுக்கு சரியாக ஜிஎஸ்டி கட்டியிருக்கு. அதே மாதிரி நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் அறுபத்தஞ்சு கோடி ரூபா கட்டியிருக்குன்னு. அதை நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்லணும். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் சரியாக கட்டியிருக்குது. ஒரே ஒரு குறை என்னென்னா, இஓடபிள்யூ எங்ககிட்ட நீங்கள் ஏன் அனுமதி வாங்கலை அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். அதை அவங்க கேட்கல. பட் அவரு வந்து அதை வந்து இதெல்லாம் சரியாக இருக்கும்போது நம்ம அனுமதி வாங்க தேவையில்லைன்னு அவர் நினச்சிட்டு கூட இருந்திருக்கல எம்டி, அறியாமையின் காரணமாக கூட. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அது ஒன்றே ஒன்று தான். ஆனால் அவர் மற்றபடி நிறுவன பதிவு பிரகாரம் பதிவு பண்ணி மற்ற வரிகள் சரியாக செஞ்சு மக்களுக்கு நல்லா செஞ்சுருக்கிறாரு வழக்கு பதிவாகிற வரைக்கும். சரிங்களா? இது அவருக்கு தெரியுதா மற்ற உறுப்பினருக்கு தெரியுதா தெரியல, அந்த மாதிரி பண்ணுறாரு. ஸோ அவருக்கு இது ஒரு எச்சரிக்கையான பதிவை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம உறுப்பினர்களே தொடர்ந்து எனக்கு வந்து ஆனால் myv three update ஏதாவது சொல்லுங்கள், என்னாச்சு myv three என்னாச்சுன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இப்போ நான் ஏதாவது என்னோடய சௌரியத்துக்கு என்னோடய இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு வீடியோவை myv three பற்றி அங்காச்சு இங்காச்சு அப்படின்னெல்லாம் வீடியோவை போட முடியாது. எனக்கு ஏதாவது என் மேல் லைனில் சீனியர் லைனில் ஏதாவது தகவல் கிடைக்கும் பட்சத்தில் தான் அதை நான் உறுதி செஞ்சு விசாரித்து சின்ன சின்ன தகவல்களை போடுறோம். அதை ஏன் பிராடு உருட்டுறான் உருட்டுற அப்படின்னு கமெண்ட்டில் கதை அடிக்கிறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு சார்ஜ் ஷீட் என்னாச்சு என்னாச்சுன்னு தொடர்ந்து கேட்டு, நாம் இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்தோம் இல்லையா, அதுக்கு கமெண்ட்டில் கேட்டு ஏன் பொய் சொல்கிறீங்க, ஏன் பொய் சொல்லி சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணியாச்சுன்னு சொல்லி போய் போய் பொய் சொல்லி ஏன் வீடியோ போடுறீங்க, பொய் சொல்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு ஒரு கம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. ஏன்னா நம்ம நேர்மையாகவே நல்ல வழியாகவே நடந்துட்டு இருந்தவங்களுக்கு இதை பார்க்கும்போது ஒரு சஞ்சலங்கள் ஏற்படும். நான் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டேன், அது வேறு. எனக்கு மனவளைக்கலை பயிற்சி மூலமாக அதெல்லாம் நான் பேலன்ஸ் பண்ணிட்டேன், அதை நான் எடுத்துக்கிறதே கிடையாது. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க சுடுது மடிப்புடி அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் நிகழ்வுகள், நம்ம வாழ்க்கை நிகழ்வுகள் மாதிரி நீதிமன்ற நடவடிக்கைகள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து காலதாமதம் தான் ஆகு. சட்டத்துக்குட்பட்டு எந்த அளவுக்கு பொறுமையாக அதை பார்த்து விசாரித்து தீர்ப்பு கொடுப்பாங்களோ அப்படி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ சார்ஜ் ஷீட்டு வந்து தாக்கல் பண்ணி அவங்க நீதியரசர் திருத்தம் கேட்டு நீங்கள் திருத்தம் செஞ்சு நீங்கள் தாக்கல் பண்ணுன்னு சொன்னால் பத்தொம்பதாம் தேதி திருப்பி கொடுத்துக்கிறாங்கன்னா இனி அவங்க பாஞ்சு நாள் டைமு, மறுபடியும் அவங்க எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்கிறது தெரியாது. இன்னொரு பாஞ்சு நாள் கூடுதலாக எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். சரிங்களா?
அடுத்தது அவங்க எப்போ வந்து திருத்தம் செஞ்சு எந்த தேதியில் தாக்கல் பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கி அவங்க பார்த்து தான் வந்து பகிர்மான பதிவேட்டில் அவங்க அதாவது வழக்கு எப்போ விசாரணைக்கு வரும், அடுத்த கவுண்டர் என்னங்கிறத அவங்க தகவல் தெரிவிப்பாங்க. இதெல்லாம் வந்து நீதிமன்ற நடைமுறைகள் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு போனவங்களுக்கு தெரியணும். நம்ம வாழ்க்கை நிகழ்வுகள் மாற நீதிமன்ற வழக்கு இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு அமைதியாக இருக்கணும். நம்ம வந்து அப்டேட் போடு அப்டேட் போடணுன்னா நீங்கள் கேட்குறதுக்காக நான் ஏதோன்னு சும்மா கப்ஸாக விட முடியாது, சரிங்களா? இது எனக்கு இப்போ இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அடுத் அடுத்த தகவல் ஏதாவது கிடைக்க வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கிடைச்சா தான் நாம் கொடுக்க முடியும். நானாக ஏதாவது ஒன்றை உருவாக்கி உங்களுக்கு தகவல் சொல்ல முடியாது, சரிங்களா? இப்போ குற்றப்பத்திரிக்கை ஏன் லேட்டாச்சு அப்படிங்கிறது காரணம் சொல்லியிருக்கிற உறுப்பினர்களாக ஒன்று சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அவங்க ஒரு டீமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம நம்பாதவங்க தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி சீரழிக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது, இதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம myv three நிறுவனம் வழக்கை சந்திச்சுட்டு இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம், ஓகேங்களா? நான் வந்து என்னுடைய சேனல்ஸில் எனக்கு எப்பப்போ ஏதாவது தகவல் கிடைக்குதோ அப்போ மட்டும்தான் போட முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சார்ஜ் ஷீட் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு இன்னும் வந்து ரொம்ப நாள் இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சமீபத்தில் வந்து சமீபத்திய நீதிமன்ற நடவடிக்கைகளில் மேன்மை நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கூட நீங்கள் பார்த்துருக்கல செய்தித்தாள்கள் ஊடகங்கள் வாயிலாக. முடிஞ்ச அளவுக்கு எந்த வழ வழக்காக இருந்தாலும் நீங்கள் அறுபது நாட்களில் வந்து நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அதையும் இங்கே சுட்டிக்காட்டி நம்ம உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து வந்து நம்முடைய தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்முடைய சேனல்ஸை நீங்கள் நிறைய நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறாங்க. அவங்க சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் வந்து நம்ம சேனல்ஸை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம சேனல்ஸில் செய்திகளை பார்த்து தகவல்களை பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி தற்போதைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனல்ஸையும் நீங்கள் ஆதரிக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.